வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பூத் ஸ்லிப் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாக்கு செலுத்துறதுக்கு பூத்துக்கு போனோம்னா அங்கே பூத் ஸ்லிப் இருக்கும். அது வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொடுத்துருவாங்க. இன்கேஸ் நமக்கு அது கிடைக்கல, இல்லை இப்போயே நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் எந்த பூத்தில் நம்மளுக்கு இருக்குது பேர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பூத் ஸ்லிப்பை நம்ம இப்போ இந்த ஆப்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். voters.eci.government.in இந்த போர்ட்டல், இதை வந்து கூகுள் சர்ச்சில் கொடுத்தீங்கன்னா சர்ச்சில் போகும். இந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகணுன்னே இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படி இப்படின்னு நிறையா ஃபார்ம்ஸ் இருக்கும். நம்ம இப்போ ஒரு தொகுதியிலேருந்து இன்னொரு தொகுதிக்கு பேர் மாற்றிக்கிறது, இப்படிப்பட்ட ஆதார் கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறையா ஃபார்ம்ஸ் இருக்கும். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தேவையாக இருந்தால். இப்போ நம்ம பார்க்க போகிறது பூத் ஸ்லிப்பு. ஸோ நம்ம அப்படியே கீழே ரொம்ப கீழே போனீங்கன்னா அதில் ஆண்ட்ராய்டு ஆப் இருக்கும், மொபைல் ஆப்ஸ்ன்னு இருக்கும். அதில் ஆண்ட்ராய்டு ஆப்பிள் ரெண்டுத்துக்குமே இருக்கும். அதில் ஆண்ட்ராய்டை கிளிக் பண்ணோன்னா நேராக நம்மளுக்கு இதுக்கு போயிடும், ப்ளே ஸ்டோர் போயிடும். ப்ளே ஸ்டோர் போயிட்டு அந்த ஓட்டர் ஹெல்ப்லைனுங்கிற ஆப் இருக்கும். அதை நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் தான் நம்ம இப்போ டவுன்லோட் பண்ண போகிறோம். அந்த ஆப்பை ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டால் ஆகுது. இன்ஸ்டால் ஆன உடனே நம்ம அதை ஓப்பன் பண்ணுறோம். இப்போ ஓப்பன் பண்ண உடனே அந்த ஓட்டர் ஹெல்ப்லைனுங்கிற ஆப் ஓப்பன் ஆகுறது. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து நியூ யூஸராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். நம்மளுக்கு உங்களோட மொபைல் நம்பரை போட்டு ஒரு பாஸ்வேர்டு ஒன்று க்ரியேட் பண்ணி ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா, இல்லை ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்க ஓட்டர் வெப்சைட்டில் போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் நம்பரும் உங்கள் பாஸ்வேர்டும் போட்டிங்கனாலே உள்ளே போயிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன், ஓட்டர் சர்வீசஸ் எல்லா சர்வீஸும் இருக்கும். இ-எபிக் டவுன்லோடுன்னு இருக்கும். அது வந்து நம்மளோட வாக்காளர் அட்டையை வந்து பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். புதுசாக இப்போ ஃபோட்டோலாம் மாற்றி சேஞ்ச் பண்ணி எடுத்துருந்தீங்கன்னா அதை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். Election candidate information, election result எல்லாமே இருக்கும் அதில். இதில் நம்ம பார்த்திங்கன்னா கீழே நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லா ஆப்ஷனும் இருக்கும். அந்த ஆப்பு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம போலிங் ஸ்டேஷன் டீட்டெயில்ஸ் பார்க்குறது, இதேமாரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் நம்ம வந்து search your name in electoral ரோல்னு மேலே இருக்குது பாருங்கள் டாப்பில். அதில் அதை நம்ம கிளிக் பண்ண உடனே இப்போ ஓப்பன் பண்ணுற இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் search by mobile, search by bar, QR code. இப்போ புதுசாக வர வாக்காளர் அடையாள அட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த QR கோடு வழியாக நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். அதை ஸ்கேன் பண்ணாலே வந்துடும் நமக்கு. அந்த ஆப்ஷன் வச்சுருக்காங்க. பை டீட்டெயில்ஸு, நம்மளோட டீட்டெயில்ஸு, நேம், லாஸ்ட் நேம், ரிலேட்டிவ்னால் நம்ம அதில் அப்பா பேர் இருந்துச்சுன்னா அந்த அதுதான் ரிலேட்டிவ் நேம். அதில் ஃபாதர்னு கொடுக்கணும். ஏஜு, ஜெண்டரு, ஸ்டேட்டு, அதோட இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா எந்த தொகுதியில் இருக்கிறீங்க எல்லா டீட்டெயிலும் கொடுத்தீங்கன்னா அது சர்ச் பண்ணி கொடுத்துரும். இப்போ எப்பிக் நம்பர், உங்களுக்கு எப்பிக் நம்பர்னு பார்த்தீங்கன்னா Electors photo identification card number, அதாவது உங்களோட வாக்காளர் அடையாள அட்டை நம்பர் தான் எபிக் நம்பர்னு பேர். இப்போ நம்ம வந்து நான் ஆல்ரெடி இது பண்ணியிருக்கிறதுனால மொபைல் வழியாக சர்ச் பண்ண போகிறேன். தமிழ்நாடு ஸ்டேட் போட்டுட்டு மொபைல் நம்பரை கொடுத்தா நம்ம நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை நம்ம திருப்பி கொடுத்தோம்னா அந்த இடத்துல டைப் அடித்து ப்ளீஸ் என்டர் ஓடிபின்னு இருக்கு பாருங்கள். அங்கே நம்ம ஓடிபி வந்ததை டைப் அடித்து உள்ளே என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். நம்ம இது பூத் ஸ்லிப்பு இப்போ வந்துடும் பாருங்க. இப்போ இதை வந்துருச்சு. நான் செக்யூரிட்டி ரீசனுக்காக சும்மா சைடில் அந்த லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள், அதுதான் அது என்னோடய பூத் ஸ்லிப்பு. இந்த ரைட் சைடில் அதை மறைக்கிறதுக்காக சும்மா மறைச்சிருக்கிறேன். அது உங்கள் பூத் ஸ்லிப் எடுத்துக்கலாம். அதில் என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னா பார்ட் நம்பரு, எந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சி, உங்களோட இது எல்லாத்தையுமே இப்போ ஷேர் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்புக்குள்ளே போகுது பாருங்கள். வாட்ஸ்அப்பில் போய் நம்மளே அனுப்பிக்கலாம். இல்லை யாருக்காச்சும் நீங்கள் சர்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடலாம். இல்லை நம்ம வாட்ஸ்அப்புக்கே நம்ம அனுப்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இப்போ பிரிண்ட் அவுட் இதில் எடுத்துக்கலாம். இதில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கலாம். ஃபைல் டவுன்லோட் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனும் இருக்குது. அவ்வளோதான். பூத்து டவுன்லோட் பண்ணிட்டு பூத் ஸ்லிப் டவுன்லோட் பண்ணிட்டோம்னா நம்ம போய் ஓட்டு போட்டுக்க வேண்டியதான். இதை பார்த்து எல்லாமே போலிங் ஸ்டேஷன் நம்பர் எல்லாமே இருக்கும். Thanks.